இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். 8/7/2024லேருந்து 14/07/2024 வரைக்கும் என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். முதல்ல கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வாரம் நீங்கள் உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஓய்வு எடுக்கணும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடணும். ஏன்னா இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதாரண தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்குது. உங்கள் சந்திரனின் 11ஆம் வீட்டில் வியாழன் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம வாழ்க்கையின் வாகனத்தை ஒழுங்காக இயக்க எங்களுக்கு எப்போதும் பணம் தேவை. இதை நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இது போன்ற போதிலும் உங்கள் பணத்தை சேமிப்பதில் நீங்கள் அதிக முயற்சி எடுக்கலைன்னா எதிர்காலத்திற்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடி குடும்பத்தில் உள்ள மற்றவங்களின் முன்னிலையில் உங்களை சங்கடப்படுத்தலாம். ஏன்னா குடும்பத்தில் உள்ள சிலர் உங்களில் சில பொருள் அல்லது பணத்தை கோரலாம். அதை நீங்கள் நிறைவேற்ற தவறலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் உங்கள் அமைதிக்காக மாற்றம். மேலும் இதனால் உங்கள் சுபாவம் சற்று எரிச்சல் அடையலாம். இதனால் உங்கள் தொழிலிலும் பாதிக்கப்படலாம். மேலும் உங்களால் எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் போயிடலாம். இதனால் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த நேரத்தில் படிப்பில் கவனம் நீங்கள் விரைவாக சிதறுதுன்னு புகார் கூறும் அளவுக்கு இந்த வாரம் மாணவர்கள் புகார் கூறுவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் கல்வியினால் உங்களின் கவனம் சிதறாமல் இருக்க நீங்கள் எல்லா தடைகளிலிருந்தும் விடுபட வாய்ப்புகள் தேடி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 44 முறை ஓம் ஆண்டாய நமகன்னு ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தடைகள் விலகும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, மனம் ஆனந்தமாக இருக்கும். மனதில் இனம் புரியாத இன்பம் உண்டாகும். அழகான ஆடை அணிவதிலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆர்வம் கூடும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள் சீராகும். பணத்தை எவ்வாறு சம்பாதிக்கிறது, சம்பாதிச்ச பணத்தை எப்படி சேமிக்கிறது என்ற கலையை கற்றுக்குருவீங்க. அதனால் வளர்ச்சியும் லாபமும் பெருகி சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகி மருத்துவமனையில் இருந்தவர்கள் வீடு திரும்புவாங்க. வைத்திய செலவு குறையும்.
குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவாங்க. இல்லத்தில் நிலவிய கூச்சல் குழப்பம் விலகி நன்மைகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் தடை தாமதங்களை விலகி நன்மைகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு தனியார் உத்தியோகம், அரசு வேலை முயற்சிகள் நல்லது நடக்கும். அரசு பணியாளர்களுக்கு விரும்பிய இடப்பெயர்ச்சியால் அதிக நன்மைகள் நடக்க வாய்ப்பிருக்கு. வீடு, வாகனம், கல்வி செலவு என சுப விரயமாக மாறும். உடன்பிறப்புகளால் சகாயமான பலன்கள் ஏற்படும். விநாயகரை வழிபட வினைகள் அகலும். பொருளாதார வளர்ச்சிக்கு குறைவே கிடையாது. செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிச்சிருவீங்க. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்துக்கிறணும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். திருமண வயதில் இருந்தீங்கன்னா நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். இருக்கும் வேலையில் இருந்து வேறு வேலைக்கு இப்போ முயற்சி செய்ய வேணாம். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து போகணும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் இப்போ வேணாம். சக வியாபாரிகள் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் இதில் ஈடுபட வேணாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு அதிக பொறுப்புகளால் மனதில் சோர்வும் உடலசையும் உண்டாகும். அலுவலகத்தில் போகிற பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 8, 12. அதிர்ஷ்ட எண்கள் 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா வீட்டில் 27 முறை தன்னார்மதி சூடி தழல் ஒழுந்திருமேனி என்னார்புறம் மூன்றும் எரியுன் நகை செய்தாம். இதை நீங்கள் சொன்னாலே போதும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரம் வேலை சம்பந்தமாக பயணம் செய்ய நேரலாம். இந்த சூழ்நிலையில் இந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். தேவையில்லாத பயணங்களை இப்போதே தவிர்த்துருங்க. இந்த வாரம் வியாழன் உங்கள் சந்திரனின் 10ஆம் வீட்டில் அமருது. வேலையில் உங்கள் மேலதிகாரிகளின் சரியான பாராட்டு மற்றும் பதவி உயர்வுகளை பெற முடியும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் நல்ல வருமானம் பெறுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் பணத்தை சேமிப்பதை கடினமாக்கிரும். இந்த சூழ்நிலையை உங்கள் கைகளில் கட்டுப்பாட்டை வச்சு உங்களை வங்கி இருப்பை அதிகரிப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளை தீவிரப்படுத்தணும். பலர் இந்த வாரம் வீட்டில் சுத்தம் செய்யல சில மதிப்புமிக்க பொருட்களை பார்க்கலாம். இது முன்பு தொலைந்து போனது. அது கிடைத்தவுடன் வீட்டில் சூழ்நிலை நல்லா மாறும். மேலும் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுடன் சிரிக்கவும் கேலி செய்யவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் இளைய உறுப்பினர்களின் கல்விக்கு உதவுவீங்க. மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களை பற்றி பெருமைப்படுவாங்க. இதனால் மன உளைச்சலில் இருந்து விடுபடுவீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. மேலும் சில பெரிய பிரச்சனையிலிருந்து சிக்கிக்கொள்வீங்க. இந்த வாரம் உங்கள் விருப்பப்படி உங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவதில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக உங்களின் பல பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல சிரமத்தை சந்திக்க நேரிடும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஓம் பாஸ்கராய நமகன்னு ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பரிபூர்ண வெற்றிகள் உண்டாகும்.
சிம்மராசியின் யோக அதிபதியான செவ்வாய் நாலாம் பார்வையாளர் ராசியை பார்க்குறாரு. குறுக்கு சிந்தனையில் இருந்து விடுபட நேர்மையாக செயல்படுவீங்க. தெளிவான திறமையான பேச்சால் நல்ல வியாபார வாய்ப்புகளை அடைவீங்க. தொழிலுக்கு புதிய பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. கடன் விஷயத்தில் நிறைய மாற்றம் ஏற்படும். சிலருக்கு கேட்ட கடன் கிடைக்கும். சிலர் பழைய கடனை அடைச்சு புதிய கடன் வாங்குவீங்க. சிலர் பூர்வீக சொத்தின் மூலம் கடன் பெறலாம். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க அட்வான்ஸ் தொகை செலுத்துவீங்க. சிலரின் மறுமண முயற்சி வெற்றியை தரும். திருமண தடையாகலும் பிள்ளைகளால் ஏற்பட்ட மனசஞ்சலாகலும் பிள்ளைகள் உயர்கல்விக்காக இடம் பெயர்வாங்க. நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் வந்து சேரும். வாழ்க்கை துணைவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு இல்லறம் இனிக்கும். சிலர் குழந்தை பேருக்கு மாற்றுமுறை மருத்துவத்தை நாடலாம். சிலர் பல் சீரமைப்பு செய்யலாம். முருகன் வழிபாடு நிம்மதியை கண்டிப்பாக அதிகரிக்கும். வாரம் முதல் பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேருது. பேச்சினால் வீண் மனஸ்தாபம் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். பேசையில் ரொம்ப கவனமாக இருங்க. அவசியம் செலவுகள் அதிகரிக்கும். அதற்கேற்ப பணவரவும் இருக்கும். சமாளிச்சிருவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையே இருக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பிச்சு இருந்தீங்கன்னா நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்புகளும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் கூடுது. சற்று சிரமப்பட்டே சமாளிக்க வேண்டி வருது. வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்ட நாட்கள் 11, 14. அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி 27 முறை உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்தை 27 முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
கன்னிராசி என்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி என்பர்கள் கேது தேவன் உங்கள் சந்திரனின் முதல் ஏறுமுக வீட்டில் வைக்கப்படுறாரு. இதன் விளைவாக இந்த வாரம் நீங்கள் மன உறுதியை உணர மாட்டீங்க. பிறர் முன்னிலையில் பேசையில் ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவங்களுடன் நன்றாக நடந்து கொள்வதற்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மன அழுத்தத்தை சேர்ப்பதை தவிர இமேஜ் பாதிக்கப்படும். இந்த வாரம் பலரின் வாழ்க்கையில் ஏதாவது நடக்கலாம். இதனால் நீங்கள் வெளிப்படையாக பணத்தை செலவழிக்கலாம். மற்றவங்களுக்கு விருந்து வைக்கலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் அவசரமாக எதையும் செய்வதை தவிர்த்திடணும். இல்லைன்னா நீங்கள் தேவையானதை விட அதிக பணத்தை வீணடிச்சிடுறீர்கள் அப்படின்றது தான் அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும். இந்த வாரம் உங்கள் அறிவு உங்களை சுற்றி உள்ளவங்களை பாதிக்கும். குறிப்பாக இந்த வாரம் உங்கள் நல்ல
குணத்தால் எதிர்பாலினத்தவரை சேர்ந்த ஒருவரை உங்கள் வீட்டுக்கு அருகில் ஈர்ப்பதில் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் வேலை முடிந்து விட்டதாக நினச்சி நீங்கள் அவசரப்பட வாய்ப்பு இருக்குது. இது போன்ற சூழ்நிலையில் அனைத்து பணிகளும் முடிஞ்சிட்டதாக திருப்தி அடையும் வர உங்கள் ஆவணங்களை மூத்த அதிகாரிகளிடம் கொடுப்பதை தவிர்த்திடணும். இதற்காக ஒவ்வொரு ஆவணத்தையும் மீண்டும் சரிபார்ப்பது நல்லது. உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான பலன்களை பெறுவாங்க. குறிப்பாக மாதத்தின் நடுப்பகுதியில் நேரம் உங்கள் கல்வித்துறையில் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக கவனம் காட்டுவீங்க. இதன் காரணமாக உங்கள் செயல்திறனுக்காக மேம்படும். உங்கள் ஆசிரியர்களின் இதயங்களை வெல்ல முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் நாராயணியன் ஜபிக்கணும். கன்னிராசி என்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டாகும் வாரமாக இந்த வாரம் அமையும். ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் 2, 9 அதிபதி சுக்கிரனுடன் சேர்வது கன்னிராசிக்கு வெற்றியினை உண்டாக்கும் அமைப்பு. தீய பழக்கத்தில் இருந்து விடுபடுவீங்க. உங்கள் கனவுகளும் திட்டங்களும் லட்சியங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பீங்க. உங்களது ஆலோசனையை குடும்பத்தினர் ஏற்பாங்க. செய்தொழில் விருத்தியாகும். புது புது திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்த உகந்த நேரம். அதில் பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். பொருளாதார பாதிப்பு என்ற பேச்சிற்கே இடமில்லை. வரவு செலவு வழக்கம் போல் இயல்பாக இருக்கும். வாரக்கடன்கள் எல்லாம் வசூலாகும். திருமண தடையகலும். நெருங்கிய உறவில் மகள் மகனுக்கு வரன் அமையும். உடல்நிலை சீராகும். 09/07/24 அன்னைக்கு காலையில் 7:52 மணி வர சந்திராஷ்டமம் இருக்குது. பேச்சை குறைச்சி அமைதி காப்பது நல்லது. பண உதவி செய்வது, பண உதவி பெறுவது ஆகியவற்றை தவிர்த்திடணும். ஆக பொறுப்புடன் நடந்துக்கிட்டிங்கன்னா சிரமங்கள் குறையும். ஆஞ்சநேயரை வழிபட்டா சுகமாக வாழ முடியும். கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதிலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். அவசரப்பட்டு எவருக்கும் எந்த வாக்குறுதியும் தர வேணாம். பொருளாதார நிலை சுமாராகத்தான் இருக்கும். வெளியிடங்களுக்கு போகையில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சகோதரர்களுடன் அனுசரித்து போகணும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதனால உற்சாகமாக செயல்படுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களிடம் பக்குவமாக நடந்துக்கிறணும். அலுவலகம் போனீங்கன்னா திருப்தி தரும். அதிர்ஷ்ட நாட்கள் 9, 14. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிறத 27 முறை சொன்னாலே போதும். செடியாடி வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியாய வேங்கடவா நின் கோயிவின் வாசல் அடியாரும் வானவருமா மரம்பியரும் கிடந்தியெங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. இந்த பாடலை 27 முறை நீங்கள் சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம். 8/7/2024லேருந்து 14/7/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.